வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அனைத்துயிரும் ஒன்றொன்று அறிந்து அடிப்படையில் ஆற்றும் கடமையெல்லாம் அன்பின் செயலாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். பிறவுயிர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவை யூகித்தலே உறவு கொண்டுள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வு தோன்றும் நிகழ்ச்சிகளுக்கு திறவுகோலாம் அறிவு அதனின் மூலம் தெய்வநிலை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழுகின்ற அகன்ற நோக்கு அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும் என்று சுவாமிஜி ஒரு கவிதையில கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில ஒழுக்கம் கடமை ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறிய அறமென்றாகும். ஒழுக்கத்தில் கடமை ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரில் ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும் உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும் மேலாம். ஒழுக்கமே இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மை எய்த வைக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி அவங்க இறைநிலை தவத்துல கடைசியா அவங்க நிறைவு செய்யும் போது சொல்லுவாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்துக் கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம் அரசியல் பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சுவாமிஜி வந்து இறைநிலை தவத்துல சொல்லி வச்சிருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? எல்லா ஜீவராசிகளும் உண்ணும் உறங்கும் தன்னினத்தை பாதுகாக்கும். ஆனா மனிதன் மட்டும் தானும் வாழ்ந்து மற்ற ஜீவராசிகளுக்கும் ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை மனிதர்களுக்கு மட்டும்தான். சாமிஜி அவங்க சித்திரை திங்கள் தாரண ஆண்டு அவங்க அருள் அரங்கத்துல மாலை ஒரு ஐந்தரை மணி அளவுக்கு ஒரு சிறப்புரை கொடுக்கறாங்க.
என்ன சொல்றாங்கன்னா, இறை உணர்ந்து அறநெறி பின்பற்றி எல்லோரும் வாழணுங்கிற அந்த தலைப்புல சாமிஜி பேசும்போது அன்றைக்கு சாமிஜி கொடுத்ததுதான் இந்த இரண்டொழுக்க பண்பாடு. இந்த உலகம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த நூல்களையும், வேதங்கள் நான்கு, ருக்கு யஜூர் சாம அதர்வண வேதம், புராணங்கள், சாஸ்திரங்கள், நீதி நூல்களான பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கருடைய அத்வைதம், புத்தருடைய ஆராய்ச்சி நெறி, சமனுடைய உணர்வு உணவு மேன்மை அனைத்தையும் இந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகள் படிச்சு முடிச்சு அதை இறைநிலை இணைப்பிலிருந்தே அந்த நூல்களுடைய ஒட்டுமொத்த சாரமும் என்ன சொல்கிறது என்று ஆராய்ச்சி செய்யும் போது ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்க சீலராக திகழணும். அந்த கடமை ஈகை சிறந்தோங்கும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழும்போது தான தர்மம்னு சொல்லுவோம். முதல்ல தர்மம், அப்புறம் அடுத்தது தானம். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். அப்போ இந்த ஒட்டுமொத்த நூல்களுடைய தொகுப்பு தான் வேதாத்திரியம். பாலைவனத்துல முகமது நபிகள் தோன்றினார், குரான் தோன்றியது. மலை பிரதேசத்துல இயேசுபிரான் தோன்றினார், பைபிள் தோன்றியது. கோகுலத்துல கிருஷ்ண பரமாத்மா தோன்றினார், பக பகவத்கீதை தோன்றியது. சுவாமி வேதாத்திரி மகரிஷி அவங்க இந்த வேதாத்திரியத்துல மனவளக்கலை மூலமாக உலகம் முழுவதும் சிறப்பாக கடமை உணர்ந்து ஒவ்வொரு தனி மனிதனும் அன்போடு கருணையோடு வாழணும். தானும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கு உயிருக்கு துன்பமில்லாத எண்ணம் சொல் செயல்களை அமைத்துக் கொண்டு அந்த நிலையில இறைநிலை இணைப்பிலிருந்து வாழணுங்கிற அந்த ஒரு பேர் ஆர்வத்துல உலக மக்கள் அனைவரும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும். கடமையை ஒவ்வொருத்தரும் சிறப்பாக செய்யணும். இறையற்ற தன்மையான அன்பும் கருணையும் அனைவருடைய மனதிலையும் குடிகொள்ளணும் என்ற அந்த ஒரு பேரார்வத்துல கொடுத்திருக்கிறது தான் வேதாத்திரியம். இவ்வுலக மக்கள் அனைவரும் ஒவ்வொருத்தரும் இந்த வேதாத்திரியத்தை பயின்று தன் வாழ்க்கையில கடைபிடித்து மற்றவர்களுக்கும் போதித்து வரணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.